ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஷோல்டர் இறங்குற ப்ளவுஸு. இது நல்லாவே ஷோல்டர் இறங்குது, எனக்கு எங்கே போய் தைச்சாலும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி புதுசாக வந்து ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எதனால் ஷோல்டர் இறங்குறதுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறது அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். பாருங்கள், நான் அப்படி பேக்கில் போட்டிருக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிகிட்டே வரேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டெல்லாம் 1.5 இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் கட் பண்ணும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கில் தான் எடுத்து போட்டிருக்கிறேன். இங்கே பார்த்துங்க, ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, 12 இன்ச்சு வந்துடும், சரிங்களா? 12 இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து இந்த 12 இன்ச்சு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்து நார்மலாக தான் இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு இன்ச்சு வந்து குறுக்கிக்கலாம், 12.5க்கு 11.5 வச்சுக்கலாம், சரிங்களா? அதாவது ஒரு இன்ச்சு இதில் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பைப்பிங் வந்து எப்படி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது போட்டு இலகிருச்சு, இருந்தாலும் இந்த மாதிரி வராது. கீழ் துணியை இழுத்துருக்குறாங்க, கீழ் துணியை இழுத்துருக்குறாங்க, மேல் துணி பாருங்கள் அப்படியே தொங்கிட்டு இருக்குது. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து ஷோல்டர் இறங்கும், சரிங்களா? ரெண்டாச்சுங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு இருக்குது, ஒரு இன்ச்சு மேலே ஏற்ற சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இதை நான் உங்களுக்கு அப்புறம் கட் பண்ணும்போது சொல்கிறேன். இந்த கழுத்துங்கிறது வந்து ஓகே தான், நம்ம 8 வரைக்கும் கூட வைக்கலாம், ஒன்றும் இறங்காது, ஒன்றும் பிரச்சனை வராது. அவங்க வந்து இதுவும் ஒரு காரணமாக இருக்குமோங்கிறது கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வந்து கரெக்டாக தைச்சி தரேங்க கட் பண்ணி அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் இருந்துட்டோம் பாருங்கள், 2 மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க. ஷோல்டர் நம்ம குறைக்க போகிறோம். இந்த நெக்கை தைக்கும் போது கீழ் துணி இழுக்காமல் மேல் துணி மட்டும் இழுத்து தைச்சோம்னா இந்த கழுத்து உட்காந்துரும். அப்புறம் கழுத்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் கட் பண்ணும்போது எப்படிங்கிறத, எப்படி கட் பண்ணேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த ஷோல்டர் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்குது. நம்ம வந்து இவங்க ஷோல்டர் இறங்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2.5 வைக்க போகிறோம், சரிங்களா? இந்த 2.5 இன்ச்சு வச்சோம்னா இங்கேயும் ஒரு இன்ச்சு வந்துடும், கொஞ்சம் உள்ளே போயிடும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக உட்காந்துரும். ஏன்னா இது நார்மலாக தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அது போதும். பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் 20 இருக்குது, சரிங்களா? இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த சைஸில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். கொஞ்சம் ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டோம்னாவே நமக்கு வந்து கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எங்கெங்கே தவறு நடந்திருக்குன்னு. 2 ஆச்சுங்களா? மூணாவதாக பாருங்கள், இந்த ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் 2.5 இன்ச்சு கேப் வச்சுருக்கிறாங்க. இது 2.5 இன்ச்சு தேவையில்லை, நம்ம வந்து 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம், இல்லை 2 இன்ச்சு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்டெல்லாம் வந்து விட கம்மியாக தான் வெட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு அதனால பாருங்கள் 8.5 இன்ச்சு தான் வருது. சரிங்களா? இது வந்து ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க வந்து இதை குறைச்சனால தான் வந்து இப்போ நீங்கள் டைட்டாக தானே பிடிக்கணும்னு நினச்சி நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாது. இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த ஷோல்டர் பார்த்தீங்களா, அதாவது ஷோல்டருங்கிற கழுத்து பார்த்தீங்களா, இந்த பைப்பையும் வந்து இழுத்துட்டு இருக்கனால இப்படி வந்து தொங்கும் அவங்களுக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக, அதாவது கப் சைஸ் கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வந்து இப்படி வரும், இப்படி வந்துடும். ரெண்டாவது இன்னொன்று அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த டாட் வருது பார்த்தீங்களா? இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரை இன்ச்சு வந்து அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இறங்கும். புரியுதுங்களா? இத்தனை பிரச்சனைகள் வந்து இதில் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம வந்து இதை வந்து எதை எதை கரெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு வந்து நான் கட்டிங்கில் வந்து ஒன்றா சொல்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். சரிங்களா? இதில் வந்து இருக்கிற மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா நெக் ஒன்று சொல்லிட்டேன், ஷோல்டர் ஒன்று சொல்லிட்டேன், அதாவது இந்த டாட் ஒன்று சொல்லிட்டேன். சரிங்களா? அவ்வளோதான். ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது, எனக்கு கரெக்டாக அந்த இடம்லாம் கரெக்டாக இருக்குது, லூஸ்லாம் வரலப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், 8.25 இன்ச்சுங்கிற மாதிரி வருது. ஆனால் வந்து இதெல்லாம் மற்ற எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டோம். இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாலும் இதே மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து இறங்காத அளவுக்கு எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பவும் போல் ஸ்கேல் எடுத்துங்க, எடுத்து ஒரு கோடு போட்டுங்க. அது உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. எப்பவும் போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஷோல்டர் இறங்குற ப்ளவுஸை எப்பவும் போல் நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு கோடு போட்டுட்டீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஹைட் வந்து 12.5 இன்ச்சு இருக்குது. அவங்க வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக கேட்டிருக்கிறாங்க. 12.5னா 13 நம்ம ஷோல்ட்ரு, அதாவது இங்கே பிடிக்கிறதுக்கு ஒரு 6 இன்ச்சு வைப்போம். அப்போ 13 ஆச்சுங்களா? அவங்க வந்து அதிகமாக கேட்டிருக்கிறாங்க ஒரு இன்ச்சு, 14 நான் வைக்கிறேன். இப்போ பார்த்துங்க, 14 வச்சு ஒரு கோடு போட்டு ஸ்டெப் லைனாக பார்த்துட்டு அவங்க அப்போ தான் அவங்க வந்து புரியும். கோடு போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஷோல்டர் இறங்குனால உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், 13ங்கிற மாதிரி வருது. உங்களுக்கு ஒரு 6 இன்ச்சாக தான் நான் சொல்கிறேன், 13ங்கிற மாதிரி வருது. சரிங்களா? 12 வரும், 13 வச்சுங்க கணக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இங்கே அதே 13, 13ல் பாதி பார்த்தீங்கன்னா 6.5. சரிங்களா? 6.5 வைக்கிற இடத்துல இன்னொரு கால் இன்ச்சோட குறைச்சிக்கலாம். பாருங்கள், 6.25 வைங்க. 6.25 வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஆஃப் இன்ச்சு போய்டும், 5.75, 11.5 மாதிரி வந்துடும். ஷோல்டரு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் தெளிவாக வந்து எது இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்களோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக வெட்டிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் கரெக்டாக அப்படி வச்சுங்க. கையை ஸ்டெடியாக ஸ்ட்ரைட்டாக பாருங்க இப்படி வைங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வருது. அந்த 6 இன்ச்சே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் இப்படி வச்சுங்க. இப்படி கோடு போட்டு இங்கே பார்த்துங்க, ஸ்கேலில் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படின்னு. இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆம்கோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சுங்க.
நான் அப்படியோட போடுவோம், உங்கள் ஸ்கேலில் வச்சு சொல்லி காட்டுறேன். போட்டிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போட்டு போட்டு இலை இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் 20 வருது. நம்ம 20 வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம். 20 ப்ளஸ் அதாவது 3 இன்ச்சு வைப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 23 ஆச்சு. நம்ம வந்து 11.5 வைக்கணும். அந்த 11.5 வந்து வைக்காமல் 11.25 வச்சுக்கலாம். சரிங்களா? 11.25 வச்சு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கீழே வந்து இடுப்புக்கிட்ட இப்படி பாருங்கள், இப்படி பிடிச்சிங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறது தான். இப்படி பிடிச்சிங்க, கரெக்டாக இப்படி வச்சுங்க. வச்சு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு விட்டுருக்குறாங்க. அந்த 2.5 இன்ச்சு நம்ம வந்து வைக்க போகிறதில்ல. 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வச்சாவே போதும். 2 இன்ச்சோட வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வைப்போம் தெரியுங்களா? அந்த 2.5 இன்ச்சே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நம்ம தைக்கும் போது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். உங்களுக்கு நான் இப்போ ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், புரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இப்படி வச்சு மார்க் பண்ணிங்க. ஸ்கேல் அளவுக்கு இப்படி கோடு போட்டுங்க, இங்கே அர்க்காத் போகிறதுக்காக. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து கொஞ்சம் மேலே கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டும் கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இதை விட ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் மேலே வச்சுக்கலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு இன்ச்சு நம்ம ஆல்ரெடி வச்சாச்சு. அவங்க ஒரு இன்ச்சு மேலேயும் கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் தான் வைக்கிறேன். ஏன்னா பயந்துக்கிட்டு எனக்கு ஷோல்டர் இறங்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்லைங்க, நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறேன். அதனால் 1/2 இன்ச்சு மட்டும் அவங்க ஏற்றி வைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து கொஞ்சம் அவங்க பெருசாக கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்துங்க, கரெக்டாக நம்ம எப்போவும் வைக்கிற மாதிரி இங்கே 1/2 இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள், இங்கே வந்து 1/4 இன்ச்சு தான் விடுவோம், 3/4 இன்ச்சாக விட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி கோடு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டுங்களா? இப்போ வந்து இங்கே பாருங்கள், ஸ்கேலை வச்சு அழகாக இப்படி போட்டுருங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றா நீங்கள் பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணிடுறாங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் இப்படி பிடிச்சி இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிங்க, பிடிச்சி இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே 1/2 இன்ச்சு மேலே விட்டுட்டு சரிங்களா, இப்படியே வைங்க. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும். இங்கே பாருங்கள், இழுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு இன்ச்சு மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து நெக்கு வந்து பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/2 இன்ச்சு மாதிரி சின்னதாகிடும் தைக்கும் போது. ஆனால் உங்களுக்கு தைக்கும் போது எப்படின்னா மேல் துணி மட்டும், அதாவது பைப்பிங் துணியை மட்டும் இழுத்துக்கிட்டு கீழ் துணி இழுக்காமல் அடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது இழுத்து அடிச்சதுனால உங்களுக்கு இப்படி வந்திருக்குது. இது ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இழுத்து மேல் துணியை மட்டும் இழுத்து அடித்தோம்னா இது கரெக்டாக வந்துடும். ஆனால் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு வச்சு காட்டணுங்கிறதுக்காக வச்சு காட்டுகிறேன். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கை வந்து வெட்டிக்கலாம். வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரியே நீங்கள் வெட்டிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர்கிட்டே அப்படியே வச்சு பாருங்கள், கோட்டுக்கு வெளியவே அழகாக அந்த இடத்துல பாருங்கள் இப்படி வெட்டிடுங்க. இங்கே வந்து கால் இஞ்சி மாதிரி விட்டு வெட்டிடுங்க. இதே மாதிரியே கோட்டுக்கு வெளியில் இப்படி வெட்டிடுங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல அர்க்காத் போட்டுருங்க. பேக் வந்து நம்ம அப்புறம் வெட்டிக்கலாம். இப்போ அப்படியே என்ன பண்ணுங்கள், நம்ம வந்து ஃப்ரண்ட்டை வந்து போடுறோம். இங்கே பாருங்கள், இதுவும் அதே மாதிரி மேலே வச்சுங்க, கரெக்டாக அப்படி வச்சுங்க. வச்சுட்டு ஸ்கேல் அப்படி சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு இங்கே பார்த்துங்க, போட்டு கரெக்டாக அப்படி போட்டுங்க. மேலே என்ன இருக்குதோ அது அப்படியே ஓரமாக அப்படியே மேலே வச்சு கட் பண்ணியிருக்கிறோம், அப்படியே போட்டுட்டு வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் இந்த இடம்லாம் குடஞ்சி வெட்டியிருக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டிங்லாம் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக முக்கால் இன்ச்சு தள்ளி இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அப்புறம் இந்த இடத்துல மடிப்பு தெரியுங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு கோடு போட்டுங்க. இது ப்ராப்பராக நீங்கள் கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு வந்துடும். இதை நீங்கள் லைனாக வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் செட் ஆகிடும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கோடு போட்டாங்களா, இது வந்து எடுத்து நம்ம வச்சுக்குவோம் தனியாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கழுத்துக்கிட்டேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இங்கே லைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இது நீங்கள் இது தொட வேண்டாம், ஏன்னா ஷோல்டர் இறங்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் அதை கணக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கணக்கு வைக்க வேண்டாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம எப்பவும் போல் இங்கே பாருங்கள், முக்கால் இன்ச்சு தள்ளி ஒரு கோடு போட்டோம். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஊக்கப்பட்டி பக்கம் 6 இந்த பக்கம் வச்சுருக்காங்க, அதனால் உங்களுக்கு நான் இந்த பக்கம் அளக்குறேன். பாருங்கள், 6.75 வருது. இதை விட விட்டுருங்க, 6.75 6.5 வைங்க. சரிங்களா? ஒரு இன்ச்சு ப்ளஸ் வைப்போம். சரிங்களா? 6.5 7.5 வச்சுங்க. 7.5 வச்சு கரெக்டாக அப்படி ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்கு அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் அப்படியே ஒரே மாதிரி இப்படி போட்டுக்கலாம். நான் கையிலே ஒரே மாதிரி போட்டுருவோம், உங்களுக்கு போட்டு புரியணுங்கிறதுக்காக நான் அப்படி போடுறேன். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, யோக் பட்டி. இதை வந்து பார்த்தீங்கன்னா 2.75 இருக்குது.
நம்ம வந்து 3 இன்ச்சு வைக்க போகிறோம். ஏன்னா 1 இன்ச்சு லென்த்து கேட்டிருக்கிறாங்க, அதனால் வந்து 3 வைக்கிறோம். அதே மாதிரி இங்கே 3 இன்ச்சு வச்சுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ 3 இன்ச்சு வச்சுட்டிங்க. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறீங்க கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ரண்ட்டு பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் டாட் இப்படி பார்த்தீங்களா, மெயின் டாட்டு, அதுக்கு வந்து 4 இன்ச்சு இப்படி இங்கேருந்து 4 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல சும்மா மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுவும் பெருசு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதுலேயும் நம்ம வந்து 1/2 இன்ச்சு குறைக்க போகிறோம். இங்கே பார்த்துங்க, இப்படி கரெக்டாக ஷோல்டரில் பிடிச்சிங்க, கரெக்டாக இங்கே வச்சுங்க. பாருங்கள், கரெக்டாக அவங்க டாட் பிடிச்சது இங்கே வருது. நம்ம வந்து குறைக்க போகிறோன்னு சொன்னனால இங்கே பாருங்கள், நான் மார்க் பண்ணிக்கிறீங்களா, அதையவே நீங்கள் கணக்கு வச்சுங்க. நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டாலும் வந்துருச்சு. இதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் வந்து பழக பழக கட் பண்ண கட் பண்ண இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து செட் ஆகிடும். அதனால் ஷோல்டர் இறங்குற பிரச்சனை இது எல்லாமே வராது. நீங்கள் டக்கு டக்குன்னு கட் பண்ணி தைச்சிட்டே இருக்கலாம், பயப்படாமல் தைக்கலாம், எதுவும் பிரச்சனையும் வராது. நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து இதெல்லாம் செய்யணும். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து 1/2 இன்ச்சு நான் வந்து சொல்லியிருக்கேன் கம்மி வைக்கிறதுக்காக. அது வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்படி திருப்பிக்கிங்க. ஏன்னா இந்த பக்கம் உள்ளே பார்த்தீங்கன்னா மடிஞ்சிருக்குது, அதனால் இந்த பக்கம் திருப்பிக்கிங்க. இந்த கார்னர்லேருந்து இப்படி வச்சு பாருங்கள், கரெக்டாக அதில் வச்சு இப்படி வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி வச்சுங்க கரெக்டாக இந்த லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இது லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை இப்படி ஸ்கேல் இப்படி வச்சுங்க, வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இப்படி பாருங்கள், இப்படி வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், 1.5 வைக்க போகிறதில்ல, 1.5க்கும் ஒரு புள்ளி கம்மியாக வைக்க போகிறோம். 1.5க்கு ஒரு புள்ளி கம்மி மார்க் பண்ணிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1.5க்கு ஒரு புள்ளி கம்மி, அதாவது பார்த்துங்க 1.5 இன்ச்சுங்கிறது இங்கே, நான் சொல்கிறது இங்கே. சரிங்களா? 1.5க்கும் கம்மி, அது வந்து 1.25, 1.25க்கு இல்லாமல் 1.5க்கு இல்லாமல் சென்டரில் ஒரு கோடு வருது பார்த்தீங்களா, அந்தளவுக்கு கம்மியாக வச்சுங்க. வச்சு பாருங்கள், இப்படி கரெக்டாக ஸ்கேலில் இப்படி மார்க் பண்ணிங்க, கரெக்டாக எக்ஸாக்டாக இப்படி வச்சுங்க. வச்சிட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி இந்த 3 இன்ச்சு போட்டிருக்கோம் தெரியுங்களா, மார்க் பண்ணி யோக் பட்டிக்கு அந்த இடத்துல இப்படி கோடு போடுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம வந்து இங்கே இந்த இடத்துல இப்படி வளைவாக அப்படி பண்ணிங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து வச்சுங்க, வச்சு இங்கே கரெக்டாக மார்க் பண்ணிங்க. இது எத்தனை இன்ச்சு வரணுங்கிறது ஒவ்வொருத்தருடைய அளவு பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். பாருங்கள், ஒரு 2.75, 2.5 அந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பாருங்கள், நம்ம வந்து வச்சுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு 2.5 இன்ச்சு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்படி வச்சுங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தைச்சாங்கன்னா எந்த ஒரு ஷோல்டர் பிரச்சனைங்கிறது 100% வராது. ஏன்னா இது ஆஃப் இன்ச்சு நம்ம கம்மி பண்ணியிருக்கிறோம். எதை எதை பண்ணணுங்கிறது சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி ஆம்கோல் கரெக்டாக இருக்குன்றாங்க, ஆம்கோல் கரெக்டாக நம்ம வச்சுருக்கிறோம். இது ஒரு ஆஃப் இன்ச்சு குறைக்கணும். இது வந்து நம்ம ஆல்ரெடி எப்பவும் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கிறோம். ஷோல்டரை குறைச்சிருக்கிறோம். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நெக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வெட்டியிருக்கிறோம் பேக் நெக்கு. அதனால் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ முடிஞ்சது பார்த்துங்க. இந்த இடத்துல ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிங்க, அர்க்காத் போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து வெட்டிடுறோம். ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக அதே மாதிரி ஒரே கோட்டுக்கு வெளியே வெட்டிட்டு வாங்க, கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்து புரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஆல் பட்டனை ஆலில் வச்சுங்க. நிறைய பேர் வந்து ஆல் பட்டன் வந்து ஆலில் வைக்காமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல் பட்டன் வந்து ஆல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் அதை கண்டிப்பாக செஞ்சு வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவல்கள்லாம் நிறையா நான் வந்து போட்டுகிட்டே இருப்பேன் வீடியோக்கள், நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அர்க்காத் போட்டு வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வந்து முடிஞ்சுது, எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், நெக் வந்து நம்ம வெட்டிடலாம். இந்த கத்திரி வந்து பார்த்திங்கன்னா அழகாக நீங்கள் வந்து எடுக்கவே கூடாது, எடுக்காமல் அழகாக ஒரே மாதிரி எப்பவும் போல் வெட்டிட்டே வாங்க. அது முடிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி மடிச்சுக்குங்க. இப்போ வந்து இது வந்து ஆம்கோல் எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? எப்போவுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் செக் பண்ணிங்க. உங்களுக்கு போக போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், கரெக்டாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு நம்பிக்கை வர வரைக்கும், அந்த ஒரு தெளிவு வர வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்துங்க. பாருங்கள், 9.75 இருக்குது, மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு 9.75 வருது. அதே 9.75 தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு நிமிஷம் அப்படியே அளந்து பாருங்கள். 9.75 இது வச்சோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், 9.75 வந்து அதாவது துணி வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்கும். போட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு கூட வெட்டிக்கலாம். ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாமல் தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 9 இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும். 9.75 வந்துன்னா கொஞ்சம் தள்ளி வச்சு தான் இப்படி வந்து நீங்கள் கட் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் இதே ஃபாலோ பண்ணிங்க. இது பாருங்கள், எப்பவும் போல ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிங்க. ஸ்லீவ்ஸ் வெட்டுறதும் அதே மாதிரி தான், நீங்கள் கரெக்டாக வெட்டணும். நீங்கள் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு ஸ்லீவ்ஸில் வந்து கோட்டை விட்டுட்டிங்கன்னா ஷோல்டர் இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து கவனமாக பார்த்துங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி எடுத்து வச்சுங்க.
இப்படி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இல்லை ஹாஃப் இன்ச்சு கரெக்டாக தள்ளி கேப் போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். 8.5 இருக்குங்களா? இங்கே பாருங்கள், 8.5 கரெக்டாக வச்சு 3 இன்ச்சு வருது பார்த்தீங்களா? அந்த 3 இன்ச்சுக்கிட்ட சும்மா அப்படி வளைஞ்சிக்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதை நம்ம வந்து ஸ்கேலை வச்சியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி விட நீங்கள் போடுறதாலும் இங்கே பாருங்கள், அப்படியே வந்து ஸ்கேலை வச்சு அப்படி கொண்டு போய்க்கலாம். இல்லை நான் வந்து கையில் மார்க் பண்ணிக்கிறனாலும் ஓகே தான். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கிறேன் உங்களுக்கு ஸ்கேலில் போடுறதுக்காக. நீங்கள் அது வந்து பார்த்து போட்டுங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படியே வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு நம்ம செக் பண்ணணும்னு சொன்னோம் தெரியுங்களா? இங்கே பார்த்துங்க, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருது புரிஞ்சுங்களா? இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வெட்டிட்டு செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, இது கால் இன்ச்சுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு வந்து தைக்கும் போது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பாருங்க, இப்படி வெட்டிக்கிங்க. உங்களுக்கு மேலே கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இது பாருங்கள், வெட்டிட்டாங்களா? இது ஒரு சின்ன பீஸ் ஒன்று கொடுக்கணும். இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், கவர் தட்டு வந்து இது வந்து நல்லாவே எடுத்துங்க. கால் இன்ச்சுங்க மாதிரி எடுத்துங்க. இது பாருங்கள், இதே மாதிரி கரெக்டாக இப்படி வெட்டி எடுத்துருங்க. இந்த இடத்துல அர்க்காத்து போட்டுங்க. போட்டிங்களா? இந்த சின்ன பீஸ் தான் நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து மேலே வச்சு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி வருது. இது தைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எட்ஜெல்லாம் மடிக்கிறோம் தெரியுங்களா? இப்படிலாம் மடித்து தைக்கும் போது உங்களுக்கு வந்து இப்படி பாருங்கள், கரெக்டாக வந்துடும். அதனால் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸ்லீவ்ஸ் வெட்டியாச்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட்ட போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் ஒரு பிட் இருக்குது, அதில் ஒரு பிட் இருக்குது. ரெண்டே ஒன்றா வச்சு விட நம்ம ஒரே டைமத்தில் வெட்டிக்கலாம். இங்கே பார்த்துங்க, உங்களுக்கு வந்து இப்போ போட்டு காமிச்சு வெட்டி காமிச்சிட்றேன். இதே மாதிரி தெளிவாக வெட்டிங்க. இதே நீங்கள் வந்து எப்படி வெட்டணும்னு பார்த்துங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். மாற்றி வந்து வெட்டினீங்கன்னா, குத்து மதிப்பாலாம் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆகாது. நம்ம வந்து 3 இன்ச்சு வச்சுருந்துறீங்களா யோக் பட்டிக்கு, அதாவது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து 3 இன்ச்சு வைங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த 3 இன்ச்சு தான் வந்து நம்ம வந்து கணக்கு வச்சுக்க போகிறோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மடிக்கிறதுலாம் சேர்த்து 5.5 இன்ச்சு வைக்கிறோம். சரிங்களா? இது பாருங்க, 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதை வந்து யோக் பட்டிக்கு நம்ம அர்க்காத்து போட்டுருந்தீங்களா, அந்த அது வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்படி வச்சு இங்கே அர்க்காத்து போட்டுருந்தீங்களா 6 இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் 8.75 வருது. சரிங்களா? இந்த 8.75ங்கிறது நம்ம இங்கே வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், 8.75 வச்சு மார்க் பண்ணிங்க. பாருங்கள், கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. இந்த 5.5 வச்சு பார்த்தீங்களா, அங்கேயும் வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம், அதாவது மார்க் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்படி கட் பண்ணிங்க. ரெண்டு துணியும் ஒரே மாதிரி வச்சு வெட்டிடலாம். ஒரு சில துணி வந்து 80 பாயிண்ட் கொடுத்தாங்க, துணி பத்தலைன்னா நீங்கள் வந்து ஸ்டிப்புக்கு வந்து நீங்கள் டபுளாக கொடுக்கணும். இப்போ இது ரெண்டு வெட்டிட்டோம், இன்னொரு துணியும் கொடுக்க போகிறோம். 3 துணி வந்து நீங்கள் மெயினாக கொடுக்கணும். ரெண்டு துணியோடு நீங்கள் கட் பண்ணிடாதீங்க. இதில் 3 துணி வராது, 2 தான் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிட்டு வந்து நீங்கள் இதே மாதிரி வேறு ஏதாவது துணி இருந்ததுன்னா கொடுங்க. இல்லை ஃபேண்டு கிளாத் ஏதாவது இருந்தாலும் ஓகே தான். ஃபேண்டு கிளாத்னால் ஒன்றே போதும். ஃபேண்டு கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் அது ஒன்றே போதும். இதில் வந்து இருக்கிறதுனால இதே மாதிரி நைஸ் துணி இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி வந்து முக்காலஞ்சு கனெக்ட் பண்ணி இப்படி வந்து வெட்டிடுங்க. அவ்வளோதான். யோக் பட்டி வந்து பெருசு சின்னதுங்கிறது வரவே வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே வெட்டிட்டோம். அங்கே பாருங்கள், பேக்கு, ஃப்ரண்ட்டு, யோக் பட்டி, ஸ்லீவ்ஸ். இது வந்து 100% வந்து இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் இதே மாதிரி வந்து கட் பண்ணி தைச்சிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பைப்பிங் வந்து கிராஸில் போட்டு மேல் துணி அந்த பைப்பிங்கை மட்டும் இழுங்க, கீழ் துணி வந்து லூஸாக விடுங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வராது. தெரியுதுங்களா? உங்களுக்கு டேபிள் போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், வளைஞ்சிட்டு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வந்திருக்குது. நெக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதை விட, அதாவது நான் சொல்கிறது இந்த சுற்றளவு வருது பார்த்தீங்களா, அந்த சுற்றளவுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிட்றேன், நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு போயிடுங்க. இங்கே பாருங்கள், இப்படி சுற்றளவு வருது பார்த்தீங்களா. நீங்கள் தைச்சதுக்கப்புறம் நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்படி வந்து சுற்றளவு பார்த்தீங்கன்னா 30 பாருங்கள் 5 35 வருது. இப்போ அது வந்து நீங்கள் தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 33 இல்லை 32.5, ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு குறைஞ்சதுனாவே ஷோல்டருங்கிறது இறங்குற பிரச்சனை இருக்கவே இருக்காது. இப்போ அதை தான் நான் வந்து அந்த 2.5 இன்ச்சு தான் கவர் பண்ணி தான் கம்மி பண்ணி தான் வெட்டியிருக்கிறேன். அது நீங்கள் தைச்சதுக்கப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு. அதனால் 100% வந்து ஷோல்டர் இறங்காது. கண்டிப்பாக வந்து இதில் எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் இதே ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.